வாழ்க்கை ஒரு வட்டம்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதாங்க. அதாவது முதல் ஏழு போட்டி இந்த வருடம் ஐபிஎல்ல நடந்து கொண்டு இருக்கும்போது கீழே இருக்கிற டீம் ஜெயிக்கக்கூடாது, மேலே இருக்கிற டீமுக்கு ஆபத்துன்னு சொன்னோம். ஓகேவா? இப்போ சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே வரணும்னா இன்னைக்கு சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் மோதுறாங்க. என்ன ப்ரோ சுத்தனமாக செடியில் பார்த்துட்டு வந்து பேசுறீங்களான்னு கேட்டிங்கன்னா நான் தெளிவாக தாங்க பேசுகிறேன். அதாவது இன்னைக்கு சிஎஸ்கே அண்ட் எஸ்ஆர்ஹெச் தான் மோதுறாங்க. நமக்கு பிளே ஆஃப்ல ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச். ஆனால் ஆர்சிபி கையில் இருக்குது. இன்னைக்கு ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச் தான் மோதுறாங்க. ஆனால் சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே போகணுன்னா ஆர்சிபி கையில் இருக்குது. இதுதாங்க தியரி. இனிமே வந்துட்டு மேலே இருக்கிற டீம் சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே வரேன்னா அடுத்த ஏழு மேட்ச் மோதுறாங்க இல்லையா, மேலே இருக்கிற டீம்லாம் தோத்தா தான் சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு மட்டும் எப்படியாவது அந்த பிளாச்சோல ஆர்சிபி டீம் பார்த்தீங்கன்னா ஏதோ என்ன மாதிரி பண்ணி வின் பண்ணிட்டாங்கன்னா வின் பண்ண மாட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு நட்பாசங்க, அவங்க மட்டும் இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சை பீட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், டெஃபினட்டாக சிஎஸ்கே அவங்க டென் பாயிண்ட்ல எஸ்ஆர்ஹெச் நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு இருப்பாங்க. சிஎஸ்கே வந்துட்டு அடுத்தடுத்து ஜெயிக்கும் போது பிளே ஆஃப்குள்ளே வந்துருவாங்க. நெட் ரன் ரேட்டும் எஸ்ஆர்ஹெச் இன்னைக்கு தோத்தாங்கன்னா குறையும். ஓகேவா? இதெல்லாம் இதெல்லாம் நம்புற மாதிரியா ப்ரோ இருக்கு. எஸ்ஆர்ஹெச்சை போய் ஒரு சோதா ஆர்சிபி வின் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம் தாங்க, எனக்கே புரியுது. ஆனால் ஐபிஎல்ல என்ன வேணாலும் மேஜிக் நடக்கலாம். ஓகேவா? ஆர்சிபி ஜெயிச்சாங்கன்னா நம்ம டெஃபினட்டாக வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே போயிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்க, இந்த மேட்ச்ல வந்துட்டு இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ண போறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் டைம் எடுத்துக்கிட்டு கணிச்சிருக்காரு. ஷார்ட்டா உங்ககிட்ட சொல்லிடுறேன் யாருக்கு ஃபேவரா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு. ஓகேவா? அதாவது ஜெயிலர் வந்தாரா, ஆடியோ லாஞ்சில் பேசினாரா, ஒழுங்கா போயிருக்கணுங்க. அந்த ஜெயிலர் தான் சும்மா இருந்த காவியாவை உன் டீம் என்ன சப்பையா இருக்கு, சரித்திரம் பண்ண வை, படுத்தே கிடக்காங்க நிமித்து அப்படின்னு எதை ஏதோ சொல்லிட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். ஜெயிலர் தண்ணியை போட்டு அன்னைக்கு பேசினாப்புல. பட் அதுலேருந்து காவியா சுதாரிச்சிட்டாங்க. ரொம்ப சூடேறி போச்சுங்க. டீமை பக்காவாக செட் பண்ணி இன்னைக்கு ஒவ்வொரு டீமையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்த குறிப்பிடத்தக்கது. இனிமேல் ஆடியோ லாஞ்சில் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க ஜெயிலர். ஓகேங்க, அதாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு ஆதிக்கமான நாள். எல்லோ கலர் வந்துட்டு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். பேட் கமின்ஸ் வந்துட்டு விருச்சிக ராசி செவ்வாயோட அதிபதியில் இருக்காரு. அண்ட் இவர் ஃபாப் டு பிளஸிக்கெல்லாம் ஜாதகம் பார்க்கணுமா வேணாமான்னு தாங்க தோணுது. ஏன்னா இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஜாதகமே பார்க்க வேணாம், முகத்திலேயே தெரியுது ஜெயிக்க மாட்டாங்கன்னு. இருந்தாலும் ஓகே. அதாவது மகர ராசி சனியோட அதிபதியில் இருக்காரு. பட் இன்னைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி காலில் தாங்க இருக்கு. இன்னைக்கு ஹெட் இருக்கார் இல்லையா, அவர் பிரதானமாக ப்ளே பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டிக்குமுக்கு ஆயிருமாமா. ஏன்னா அவர் புதன் அதிபதியில் இருக்காரு. குருவுக்கு புதன் வந்துட்டு மிகப்பெரிய நெகட்டிவ். ஓகேவா? இன்னைக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நார்மலாக இருக்கும். அதே மாதிரி இவரும் விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிக்குமுக்கு ஆயிருவாருங்க. அவரும் வந்துட்டு கொஞ்சம் ஜர்க் ஆயிருவாராமா. மற்றபடி எல்லா பிளேயர்களும் அடிபோலியில் இருக்காங்க, அதிரி புதிரில் இருக்காங்க. ஆனால் அதாவது ஆர்சிபி வின் பண்ணனா சிராஜுக்கு சிராஜோட நாளுங்க இன்னைக்கு குருவோட அதிபதியில் இருக்காரு. அவர் மூணு விக்கெட் எடுத்தாங்கன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா ப்ரோ இருக்கு, நம்பி தான் ஆகணும். அவர் மூணு விக்கெட் எடுத்தாருன்னா மினிமம் ரெண்டு விக்கெட் எடுத்தாருன்னா எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணி ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
அவர் அந்த ரெண்டு விக்கெட் எடுக்கலைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு இன்னைக்கு பீட் பண்ணிடுவாங்களாமா. அதனால வந்துட்டு ஆண்டவனை வேண்டிக்கோங்க, இன்னைக்கு ஆர்சிபி ஜெயிக்கணும். அண்டு நம்ம சிராஜ் வந்துட்டு ரெண்டு விக்கெட் எடுக்கணும். இன்னைக்கு சிராஜ் அந்த பைக்கு விக்கெட் எடுத்து தப்பிக்குதா இல்லை சீரிய சீரழிய போதான்னு தெரியலங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்கள்லாம் மரண மாஸ் ஃபார்மில் இருக்காங்க, எல்லாருமே முரட்டாளுகளாக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அடிச்சா சிக்ஸர் தான், இந்த சிங்கிள் ஃபோரு நடிச்சா ஹீரோ தான் சார், இல்லாட்டினா நான் வெயிட் பண்ணுற மாதிரி சிக்ஸரை வெயிட் பண்ணி விளாசுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு டென் பாயிண்ட்லேயே இருக்கணும். ஓகேவா, மேலே போயிடக்கூடாது. அதே மாதிரி தான் மேலே இருக்கிற டீம் இன்னைக்கு ஆர்சிபி வின் பண்ணாங்கன்னா சிஎஸ்கே ஜம்புன்னு வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே போயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ப்ரெடிக்ஷன் வந்துட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேவா, சிராஜ் வந்துட்டு ரெண்டு விக்கெட் எடுத்தால் ஆர்சிபி வந்துட்டு வின் the match. Okay.